ம், சரி போவோம். இந்தா எங்க போறீங்க? போகும்போதே எங்க போறேன்னு கேளுடி, நல்லா விளங்கும். போகும்போதே எங்க போறீங்கன்னு கேட்க முடியும், போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா எங்க போறீங்கன்னு கேட்க முடியும்? ஆமா, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. சரி சரி, எங்கிட்டு போறீங்க? என் பேத்தி சின்ன பொண்ணு வீட்டுல வீடு வாங்க போறாங்களாம், அதான் முடிச்சு கொடுக்கறதுக்காக போறேன். என்னது வீடு வாங்க போறாங்களா? அவங்களுக்கு என்ன வீடா இல்ல? ஏடி, அவங்க வீடு வாங்க கூடாதுன்னு நீ எப்படி சொல்லலாம்? அவங்க கிட்ட காசு இருக்கு, வாங்குறாங்க. நீ ஏன் அடிச்சுக்கிட்டு கிடக்குற? அவங்க வாங்கட்டும், நான் வேணான்னு சொல்லல. ஏதோ இருக்கும்போது எதுக்கு வீடு வாங்குறாங்க? அவங்க வேற ஊர்ல வீடு வாங்கல, நம்ம ஊர்ல வீடு வாங்கிட்டு நம்ம ஊருக்கே வராங்களாம். நம்ம ஊருக்கே வராங்களாம்? ஏமா? ஏன்னா சொந்த பந்தத்தோட ஒன்னா இருக்கணும்னு தான். இத்தனை வருஷம் சம்பாரிச்சாச்சு, அதான் தொலைவுல இருந்தாச்சு. இனிமே வாழ்ற காலத்துல கடைசி காலத்துல எல்லாரோடையும் ஒண்ணு மண்ணா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால வீடு வாங்கிட்டு வராங்க. ஒன்ன மாதிரியா ஓரியா இருக்க முடியும்? ஆமா ஆமா, என்ன குறை சொல்லினா உங்களுக்கு தூக்கம் வராது. அதெல்லாம் முடிக்கிறது இருக்கட்டும். உங்க பேத்தி ஜூலி இருக்காளே, அவளையும் ஞாபகம் இருக்கா? இல்ல அது மட்டும் மறந்து போச்சா? என் பேத்திக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீ ரொம்ப வருத்தப்படாத. என் மாப்பிள்ளைய குறை சொன்னீங்கல்ல, என் மாப்பிள்ளை மாசம் 40,000 ரூபாய் சம்பாதிக்கிறாரு. நீ போய் பாத்தியா? நேத்து போயிருந்தேன்ல, அப்பதான் அவங்க அப்பா சம்பாளத்தை கொண்டுட்டு வந்து அவங்க அம்மாட்ட கொடுத்தாரு. அப்ப கேட்டப்பதான் சொன்னாங்க உங்க மாப்பிள்ளையோட சம்பாத்தியம்னு. இப்பயாவது புரிஞ்சுதா? யாரையும் குறைச்சி எடை போடாதீங்க. நான் யாரையும் குறைச்சி எடை போடலடி அம்மா. சீக்கிரம் அந்த மனுஷங்கிட்ட சொல்லி 100 பவுன் போடுற வழிய பாருங்க. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. போடுவோம் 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 போடுவோம்னு எங்க போறீங்க? இங்க என்ன மடியிலே கட்டி வச்சுக்கிட்டு இருக்கேன் எடுத்து போடுறதுக்கு? நான் போய்கிட்டு இருக்க ஜோலி வேற இருக்குது, நீ வேற. சும்மாவே அவளுக இங்க உள்ளவளுக எல்லாம் அங்க போவும் ஒரே இது பண்ணுவாளுக. இப்ப அந்த குடும்பம் இந்த ஊருக்கே வருதா? இன்னும் என்னென்னலாம் பண்ண காத்திருக்காளுகளோ. ஐயோ சாமி, இனிமே பூட்டுன கதவை திறக்கவே முடியாது, அந்த அளவுக்கு பண்ணுவாளுக.
அத்தை கிளம்பலையா நீங்க? வாங்க அத்தை, போயிட்டு வருவோம்.
ஐயோ அது இல்ல மாப்பிள்ள, நல்ல விஷயத்துக்காக போறீங்க. நான் எதுக்கு அத்தை முன்னாடி வச்சு பேசுங்க. நான் என்னத்த போய் பேச போறேன் அங்க வந்து?
ஏமா அப்படி ஒதுங்கி ஒதுங்கி நிக்கிறீங்க? வாங்க.
இல்லம்மா, நீங்க போய் பேசுங்கம்மா, நான் என்னத்த போய் பேச போறேன்? சும்மா வந்து நிக்கிறதுக்கு பதிலா இந்த எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கு, எல்லாத்தையும் சமைச்சு வைப்பேன்ல.
என்ன அத்தை இப்படியே இருக்கீங்க?
போயிட்டு வாங்க மாப்பிள்ள, போங்க. எம்மாடி போயிட்டு வாமா, போ. குப்பமா குப்பமா, கிளம்பியாச்சா எல்லாரும்? அப்பாயி வந்துட்டாங்க, கிளம்புங்க. போங்கம்மா, போயிட்டு வாங்கப்பா. நம்ம தான் வாடகை வீட்டுல இருந்து கஷ்டப்பட்டு நம்ம காலம் இப்படியே ஓடி போச்சு. ஆனா என் மக கொடுத்து வச்சவ, அவ சொந்த வீட்டுல இருந்தாலும் இப்ப சொந்த ஊர்லயே சொந்த வீடு வாங்கிட்டு வர போறா. இவளை பத்தி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. மாறணும் அப்படியே சொந்த வீடு கட்டி வந்துட்டானா அதுவே போதும், வேற எதுவும் எனக்கு ஆசையே கிடையாது.
அப்பா இன்னும் கிளம்பலையா நீங்க?
என்னடா இன்னும் மணியே ஆறாகல, அதுக்குள்ள எந்திரிச்சுக்கிட்டு பாடா படுத்திக்கிட்டு இருக்க நீ. பாடா படுத்துறேனா? நேத்தானே உங்ககிட்ட சொன்னேன், எனக்காக உங்க சைக்கிள் வாங்கி வச்சிருக்காங்க, போய் வாங்கணும்னு. அவங்க ஏதோ சும்மா சொல்லிருக்காங்க, அதை புடிச்சுக்கிட்டு நீ தொங்கிட்டு இருக்கியா? கம்முனு இரு. நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, அங்க போனாதான் உங்களுக்கு தெரியும். சீக்கிரம் வாங்க. ஐயையே, இவன் வேற. சரி போ, வாரேன். சீக்கிரமா வரணும்னு சொல்லிவிட்டேன். இவன் ரகசியம் ரகசியம்ன்றா, நேத்துல இருந்து இது என்ன ரகசியம்னு தெரியலையே.
ஐயோ, ஏன்டா இப்படி கத்துற?
சீக்கிரம் கிளம்பு போனா ஏன் அப்படி உட்கார்ந்து தூங்கிட்டு இருக்க?
ஏன்டா இப்படி பாடா படுத்துற காலையில இருந்து?
அவன் ஒன்ன மட்டும் இல்லடா, என்ன என்னடா பாடா படுத்திக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு என் அவசரமே புரிய மாட்டேங்குது. வந்து வண்டி எடுங்க, வாங்க.
ஐயோ, ராத்திரியும் தூங்க விட மாட்டேங்கிறான், பாம்பை போட்டு தள்ளுறான். பகல்லையும் தூங்க விட மாட்டேங்கிறான், வாழு வாழுன்னு கத்துறான். இந்த அமுதா வேற போய்கிட்டு அவ பாட்டுக்கு இருந்துட்டா, இவங்கிட்ட சிக்க விட்டுப்புட்டு இவன் படுத்துறாயா பாடா.
எப்பா, இப்ப மட்டும் நீ என் பேச்ச கேட்டு வந்தீனா உனக்கு தேவையானது உனக்கு கிடைக்கும் பாத்துக்க, இல்லனா அவ்வளவுதான்.
தேவையானதா? என்னடா சொல்ற?
நீங்க எப்பயும் கேக்குற 200 ரூபா அதுதானே, அது உங்களுக்கு கிடைக்கும். வாங்க.
ஏன்டா அங்கேயே நின்னுகிட்டு இருக்கீங்க? இன்னும் ஏறலையா? சீக்கிரம் ஏறுங்க.
ஐயோ, இதுங்க ரெண்டு எங்கிட்டு போய் முடிய போகுதுன்னே தெரியல போ.
டேய் மவனே, நீ சொன்ன மாதிரி 200 ரூபாய் கிடைக்கும் தானடா?
நீ வாப்பா, நீ வா. நான் சொல்றத நீ நம்ப மாட்டே, அங்க வந்து நீ ஏ பாரு. அடிச்சு ஓட்டு, அடிச்சு ஓட்டு, அடிச்சு ஓட்டு.
ஓட்டுறேன். போவோம் போவோம், வீட்டுல உள்ளவங்க வரணும் இல்ல, கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்கம்மா. நேத்து வாய வச்சுட்டு கம்முன்னு இருக்க முடியாம நாங்கெல்லாம் அந்த காலத்துல குளத்துல போய் மீனை புடிச்சு அங்கேயே சுட்டு சாப்பிடுவோம்னு சொல்லிவிட்டேன். இப்ப அதை புடிச்சுக்கிட்டு இதுங்களும் வரேன் வரேன்னு நம்மள ஒரு வழி ஆக்குதுங்க. ஞாயிற்றுக்கிழமை கூட வீட்டுல இருக்க விடாம. விடுங்க மாமா, நம்மளும் அப்பெல்லாம் அந்த மாதிரி போனது, இப்ப எல்லாம் வேலை வெட்டி குடும்பம் அப்படி இப்படின்னு எந்த சந்தோஷமும் இல்லாம போச்சு. போயிட்டு வருவோம். நம்ம கிளம்பி வந்துட்டோம், இன்னும் நம்ம வீட்டம்மாங்க வரவே இல்லையே. இவங்க என்னைக்கு வந்து நம்ம என்னைக்கு கிளம்பி போறது? அது வேணா உண்மைதான் மாமா. விசேஷ வீட்டுக்கு போறதுனாலே உங்க அக்கா 3 தடவை சோப்பு போட்டு முகத்தை கழுவி, 4 தடவை பவுடர் அடிச்சு தலையை சீவி சீவி வரத்துக்குள்ள விடிஞ்சிரும். இப்ப வெளியே வேற போய் பிடிக்க போறோம்ல, இன்னும் எவ்வளவு நேரம் ஆக போகுதுன்னு தெரியல.
ஓ, அப்படி ஒரு நினைப்பு இருக்கா? ஆள் இருந்தா ஒரு பேச்சு, ஆள் இல்லைன்னா ஒரு பேச்சு. தூரத்துல இருந்து கேட்கவும் தானே தெரியுது உங்க மனசுல என்ன இருக்குன்னு.
ஐயோ உமா, நான் அப்படி வேணும்னு எல்லாம் பேசல உமா.
வேணும்னு பேசுனீங்களா இல்ல வேணான்னு பேசுனீங்களான்னு எனக்கு எல்லாம் தெரியும்.
சந்தோஷ், என்னடா பின்னாடி பதுங்கிட்ட? வந்து சொல்லுடா, உங்க அக்கா பத்திரங்களியே மாறத்துக்குள்ள. மாமா, கணவன் மனைவி பேசுற இடத்துல மூணாவது மனுஷங்க, அதுவும் இப்படி உடன்பிறப்புகள்லாம் வந்து பேசக்கூடாது மாமா. அதனால என்னை ஆள விட்டுருங்க மாமா.
சரி சரி, வெளியே வச்சுக்கிட்டு என்னத்த பேசிக்கிட்டு இருக்கீங்க? மணி ஆயிருச்சு, எல்லாம் கிளம்பி போயிட்டு வாங்க. கிளம்பி போயிட்டு வர்றதா? வாமா, எல்லாரும் ஒண்ணா போயிட்டு வருவோம். இல்லம்மா, நானும் அத்தாச்சி இருக்கிறோம். அத்தாச்சிக்கு அங்க இங்க வந்து சேராம போயிருச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. நாங்க ரெண்டு பேரும் வீட்ல இருந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் உரிச்சு அரிஞ்சு வைக்கிறோம். நீங்க போயிட்டு வாங்க நேரங்காலமா. ஏன் அத்தை சந்தோஷமா எல்லாரும் போயிட்டு வரும்போது வாங்க அத்தை, வாங்கம்மா போயிட்டு வரலாம்.
இல்லம்மா அங்க பாருகிற வழுக்குமா, நான் வந்து வழுக்கி கிழக்கி விழுந்துட்டேன்னா அப்புறம் செலவு தான், உங்களுக்கு தான் சிரமம். சந்தோஷமா போயிட்டு வர நேரத்துல எனக்கு அங்க வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி ஆயிடும். சீக்கிரம் போயிட்டு வாங்க, வெயில் உச்சி வெயில் வந்துருச்சுன்னா பிள்ளைகளால அங்க இருக்க முடியாது. போயிட்டு வாங்க போங்க.
சரி அத்தை, அப்ப நீங்க இருங்க, நாங்க போயிட்டு வரோம். சரி வாங்கய்யா போலாம். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் வீட்டுல இருக்குங்க. இந்த நேரத்துல கூட சந்தோஷமா இல்லாம எப்படி போயிட்டு வரட்டும் ஏன் அத்தாச்சி?
ஆமா தாச்சி, இந்த மாதிரி சின்ன வயசுல ஆத்தங்கரைக்கு போறது வரது எல்லாம் நம்ம காலத்தோடயே முடிஞ்சு போச்சு. இப்போ உள்ளதுங்கெல்லாம் இங்கேயே கடைக்கு போனா எல்லாம் கிடைக்குதுன்னு போய் வாங்கிட்டு வந்து வச்சு சமைக்குதுங்க. போயிட்டு வரட்டும், அப்பதான் அந்த காலத்துல நம்ம எம்புட்டு ஆனந்தமா இருந்தோம், எதுவுமே இல்லாத போதுன்னு தெரிஞ்சுக்குங்க.
சரி வாங்க அத்தாச்சி, நம்ம போய் வேலையை பார்ப்போம்.
வா தாச்சி, நம்ம போவோம்.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சாமா? ரொம்ப நேரம் நிக்கிறீங்களோ?
நான் தான் சொன்னேன்ல, 6:30 to 7:30 மணிக்கு தான் நல்ல நேரம், அதுக்குள்ளே எதா இருந்தாலும் பேசி முடிச்சுக்கலான்னு. அதான் நீங்க வருவீங்கன்னு பார்த்தோம், சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க.
சரிங்க சரிங்க.
உங்களுக்கே தெரியும் நம்ம பேரன், இவருக்கு தான் வீடு பார்க்கணும்னு சொன்னேன்.
ஆ சரிங்கம்மா, நீங்க சொன்ன மறுபேச்சு எது? வீடெல்லாம் நல்ல கண்டிஷன்ல தானே இருக்கு. ஏங்க நல்ல வீடுங்க. நீங்க உள்ள கூட நான் சாய் தரேன், உள்ள திறந்து எல்லாம் பாருங்க வைங்க, எப்படி இருக்குன்னு பாத்துட்டு கூட சொல்லுங்க.
துரை, வீடெல்லாம் சாதாரணமா இருக்காதியா, நல்லா இருக்கும்யா. நம்ம ஊர்லயே அந்த வீடு தான் பெரிய வீடு, நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கும்.
நல்ல ராசியான வீடு கூட தாங்க. ஆனா என்ன, இப்ப வீட்டுல கொஞ்சம் கஷ்டம், அதனாலதான் வீடை விற்க வேண்டியதா போச்சு.
எம்புட்டு ரூபா சொல்றீங்க?
அம்மா நான் சொன்னபடி வந்து 20 லட்சம் ரூபாமா. நீங்க பார்த்து முடிவு சொல்லுங்க.
வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு சாப்பாட்டுக்கே இல்லாமல் வெறும் பச்சை தண்ணியை குடிச்சுக்கிட்டு உயிர் வாழ்ந்துச்சு. இன்னைக்கு இதுக்கு வந்த வாழ்வை பத்தியா? சொந்த வீடு வாங்கி, அதுவும் நம்ம ஊர்லேயே பெரிய வீடு வாங்கி பெரிய வீட்டு மருமவளாக போகுது. இதுக்கு வந்த வாழ்வு யாருக்கு வராது சாமி.
நீங்க வரும்போது வீட்டு டாக்குமெண்ட் எதுவும் எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல. எங்க வீடு என் பேர்லயும் என் மனைவி பேர்லயும் தாங்க எழுதியிருக்கு. நான் இப்போ சொல்லியிருந்தீங்கன்னா எடுத்துட்டு வந்திருப்பேன், சொல்ல முடியல. நீங்க அம்மா அப்பா எல்லாம் வராங்கன்னு சொன்னீங்களா, வாங்க நம்ம வீட்லயே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீசர் கூட பக்கத்துல நமக்கு தெரிஞ்சவர் தான், வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து கூட பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம ஆபீஸ்லயே கூட போயிட்டு எல்லாமே பண்ணிக்கலாங்க. சரிங்க, வீடு நல்ல கண்டிஷன்ல இருக்கு, பாட்டி சொல்லிட்டாங்கனாலே போதுங்க.
நானும் என் மாப்பிள்ளை கிட்ட சொல்லி சம்பாதிக்கிற காசுல உங்க பேர்லயும் ஜூலி பேர்லயும் ஒரு பெரிய வீடை நம்ம ஊர்ல வாங்கி போடுங்க, இல்லைன்னா கட்டுங்கன்னு சொல்லணும். இல்லைன்னு வச்சுக்க இவ ஆட்டம் தாங்காது.
சரிங்கய்யா, அப்போ ரொம்ப சந்தோஷம், பேசி முடிச்சாச்சு. நீங்களும் வீட்டில் போய் பேசிட்டு சொல்லுங்க.
ஆ சரிங்கம்மா. சரி பாருங்க, அப்பா அம்மாலாம் வந்தோடனே வாங்க, நான் அந்த டாக்குமெண்ட்ல எடுத்து தரேங்க. ஆ சரிங்க.
எப்பா அவங்க 20 லட்சம் சொன்னாங்கன்னா 20 லட்சத்துக்கே வாங்கக்கூடாது. ஒரு 2 லட்சம் 3 லட்சம் குறைச்சி சொல்லணும்.
இல்ல பாட்டி, அவங்களும் கஷ்டப்படுறவங்க, ஏதோ காசுக்கு கஷ்டம்னு சொல்லி தானே வீடை விற்கிறாங்க, அதனாலதான் யோசிச்சேன்.
சரிப்பா, அப்படின்னா நீங்கள் அம்மாட்ட பேசிட்டு சொல்லுங்க. காசை குறைக்கிறதா இருந்தால் கூட நான் குறைச்சே நான் பார்த்துக்கிறேன். பாத்தியா என் மாமியார, அவங்களுக்குன்னு போய் குறைச்சி சொல்லும், ஆனால் நமக்குன்னு ஏற்றி விட்டுப்புட்டு அது பாட்டுக்கு வேடிக்கை பார்க்கும். எவ்வளோ கெட்ட எண்ணம். சரிங்கய்யா, நான் வரேன்.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க பாட்டி. உனக்கு இப்ப சந்தோஷம் தானே?
நம்ம ஊர்ல நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்க போறத நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க.
ஓ, இந்த வண்டியை வாங்கிட்டு வரதுக்கு எம்பிட்டு நேரம் பண்றாங்க. போனமா வாங்கிட்டு வந்தமான்னு இருக்கிறது இல்ல, 3 மணி நேரம் ஆகுது வாங்கிட்டு வரதுக்கு. ஓ, கட்டு பேசுறாங்க. வரதுக்கு இம்பிட்டு நேரமா? வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையா?
ஆ வாங்கியாச்சு வாங்கியாச்சு.
எங்க அது?
அம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி அந்த வண்டியெல்லாம் வாங்குறதுக்கு 25,000 இல்லம்மா, 30,000 40,000 சொல்றாங்க. அதனால கம்மியா 5,000 ரூபாய்க்கு ஒரு வண்டியை வாங்கிட்டு வந்துட்டோம்.
இப்படித்தான் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில உருப்பட முடியும். சரி, அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டீங்கல்ல, அது போதும். எல்லாம் இங்கே தான் இருக்காங்க, இப்பயே சொல்லிடுவோம். அத்தை. சொல்லு மருமவளே. எனக்கு வீட்லயே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. வீட்ல இருக்க ஒரு மாதிரியா இருக்கா? அப்ப வீட்ல இருந்து எங்க போற? இல்ல, நான் வேலைக்கு போலான்னு இருக்கேன். வேலைக்கு போறியா? ஆமா, நான் முதல்ல வேலை செஞ்ச கம்பெனிலே போய் மறுபடியும் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன். முதல்ல சென்னையில வேலை செஞ்சா அங்கேயா போறேன்? ஆமா. சம்பாத்தியம் எவ்வளவு வரும்? ஒரு 25-30 கிடைக்கும். என் செலவு போக 20,000 நிக்கும். 20,000 தான் நிக்குமா? அதுக்கு மேல சம்பளம் வராதா? போய் 1 இயர் தான் ஆகுது, இனிமே தான் கிடைக்கும். ஓஹோ, என்னையா வேலைக்கு போறேன்றா, போயிட்டு வரட்டும் தானே?
காசு முக்கியம் இல்லம்மா, போயிட்டு வரட்டும்.
எப்ப கிளம்புற? நான் இன்னைக்கு ராத்திரி கிளம்புறேன். அப்படியா? சரி சரி, கிளம்பி என்னன்னு பாரு. அதுவும் இல்லாம இந்த 25,000 30,000 வேலையெல்லாம் வேணாம். ஒரு 50,000 60,000 வேலையா பாரு. அப்பதான் நம்ம குடும்பத்தையும் கொஞ்சம் மேல கொண்டு வர முடியும். ம் சரி. பாத்தியாடா, இதுக்கு தான் சொன்னேன், வேலை வெட்டிக்கு போற பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணோம்னா தான் நம்ம வீட்டுல உட்காந்துருக்க முடியும். அது சம்பாரிச்சு கொண்டு வந்து நமக்கு கொடுக்கும்.
அதுவும் இல்லாம மருமவ இனிமே வேலை வெட்டி பார்க்க போறா. இனிமே இந்த சிரி சிரி சிரின்னு பேசிக்கிட்டு இருக்காது, சந்தோஷமா பேசு. அப்பதான் சம்பாதிக்கிற மொத்தத்தையும் நம்ம கிட்ட கொடுக்கும்.
சொல்லிவிட்டல, இனிமே பாரு எப்படி பேசுறேன்னு.
ஏம்மா, இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, அதுக்குள்ள வேலைக்கு அனுப்பணுமா?
யாரு எனக்கு வாயில நல்லா வந்துரும் சொல்லிவிட்டேன். நீயும் வேலை வெட்டிக்கு போகாம வீட்லயே உட்காந்து தின்னுகிட்டு இருப்ப. தண்டச்சோறு உனக்கு ஆக்கி கொட்டணும், போதாத குறைக்கு அவளுக்கும் ஆக்கி கொட்ட முடியுமா? நீயும் போக மாட்ட, அவளையும் போக விட மாட்ட. அப்புறம் நானும் இந்த வயசான காலத்துல போக முடியுமா? அவளாவது போய் சம்பாதிக்கட்டும். வீட்டுல ஒருத்தராவது சம்பாதிக்கிறாளேன்னு கொஞ்சம் சந்தோஷமாவது பட முடியும்.
அதான் வெளிநாட்டுல இருந்து காசு வருதுல, அப்புறம் என்ன?
ஆமா, வெளிநாட்டுல இருந்து காசு வந்து தள்ளுது. ம். அவனும் இப்ப கொடுத்துக்கிட்டு இருப்பான். அப்புறமேட்டுக்கு ஊருக்கு வந்துட்டு என்ன எனக்கு ஒண்ணு வைக்கலன்னு சொல்லிட்டு காசு தராம போயிட்டானா அப்புறம் நம்ம எங்க போறது?
எவ்வளவுதான் வந்தாலும் உங்களுக்கு பத்தவே பத்தாது.
போடா கம்முனு. பாத்தியா இவனை இப்பயே எப்படி சப்போர்ட் பண்ணி பேசுறான்னு? இவனை நம்பி ஒரு பிரயோஜனம் இல்ல. சம்பாதிக்கிற மொத்தத்தையும் நம்ம ரெண்டு பேர் பேர்லயும் போட்டு வைப்போம். ஏன்னா இவன் சம்பாதிக்கிறத பார்த்து இவன் பாட்டுக்கு அவ கூட போயிருவான். நம்ம ரெண்டு பேர் துண்டை போட்டுட்டு தலையில உட்காந்துக்கணும்.
சரிம்மா சரிம்மா.
முதல்ல இந்த பிரச்சனையை விட அந்த பெரும் பிரச்சனை அந்த கொசு. அவனுக்கு ஏதாவது ஒரு வழியை பண்ணிட்டு மத்ததை பாத்துக்கலாம்.
சரி, மருமவ வெளியூர் போதுல என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு சமைச்சு கொடுப்போம். அப்பதான் நம்ம பாசமா இருக்கும்னு நம்பி சம்பளத்தை மொத்தத்தையும் நம்ம கொடுப்போம்.
ம் சரியா, இந்த இப்பயே போறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் மஞ்சு, நீங்கள் நீடோடி வாழணும்னு நாங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.